தென்னாப்பிரிக்காவில் தலைவர் பிரபாகரனுக்கு வீரவணக்க நிகழ்வு. ஜனாதிபதிக்கு எதிராக சிஐடி சென்ற நபர் மீது துப்பாக்கிச் சூடு. கனடாவில் இனவழிப்பு நினைவகம் அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்ட புதிய தகவல். முள்ளிவாய்க்கால் பேரவலம் ஏபிடிபிக்கு ஏற்பட்டுள்ள அனுதாபம். பிரான்சில் வாழ்வெட்டு கனடாவிலிருந்து நாடு கடத்தப்படும் யாழ் தமிழர். பிரான்ஸ் மற்றும் யாழ்ப்பாணத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு ஆவா கும்பல் தலைவன் என கூறப்படும் நல்லலிங்கம் பிரசன்னாவை கனடாவில் இருந்து பிரான்சுக்கு நாடு கடத்த ஒன்டாரியோ நீதிபதி அனுமதித்துள்ளார். இலங்கையில் வாழ்வெட்டு குற்றங்களில் ஈடுபட்ட குறித்த நபர் இலங்கையை விட்டு தப்பியோடி பிரான்சில் தஞ்சம் புகுந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இயங்கி வரும் ஆவா கும்பலின் தலைவன் என கூறப்படும் பிரசன்னா நல்லலிங்கம் என்ற அஜந்தன் சுப்பிரமணியம் என்பவர் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கனடாவின் டொரண்டோவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் கனடாவில் சட்டவிரோதமாக வசித்து வந்துள்ள நிலையில் அந்நாட்டில் மனித கொலைகள் உட்பட பல குற்றங்களுக்காக அவர் தேடப்பட்டவர் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்சில் நடந்த ஒரு கொலை வழக்கில் சந்தேக நபரான இவர் கடந்த டிசம்பரில் டொரண்டோவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி அந்த சம்பவம் தொடர்பாக பிரசன்னா நல்லலிங்கம் என்ற இலங்கையரை பிரான்சுக்கு நாடு கடத்துமாறு கனடாவின் ஒன்டாரியோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் அவலம் எதிர்காலத்திற்கான படிப்பினையாக அமைய வேண்டும் என்று இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் உப்பு மாபியாவிற்கும் முடிவு கட்டப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் முள்ளிவாய்க்கால் அவலம் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே காலப்பகுதியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் அவலம் காரணமாக ஆயிரக்கணக்கான எமது மக்கள் உயிரிழந்துள்ளனர். அவ்வாறு உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதும் அவர்களுக்கான பிரார்த்தனைகளை முன்னெடுப்பதும் யாராலும் விமர்சிக்கப்பட முடியாது. அதேபோன்று அந்த பேரவலம் தொடர்பாக அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டும் என்பதற்காக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பல்வேறு இடங்களிலும் வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நினைவேந்தல் நிகழ்வுகள் எமது இனத்தின் எதிர்காலத்திற்கான படிப்பினைகளாக அமைய வேண்டும். இவ்வாறான அவலங்கள் எவ்வாறு இடம்பெற்றன, இந்த அவலத்தை தடுப்பதற்கான முயற்சிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டன, முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை எம்மால் தடுத்து நிறுத்தி இருக்க முடியாதா போன்ற கேள்விகளுக்கு சுய விமர்சன அடிப்படையில் பதில்களை கண்டறிந்து அவற்றையும் எமது அடுத்த சந்ததிக்கு கடத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் எமது மக்கள் இந்த மண்ணில் கௌரவமாக வாழ்வதற்கான சூழலை உறுதிப்படுத்த முடியும். ஆனால் முள்ளிவாய்க்கால் அவலம் போன்ற நிகழ்வுகள் சில தரப்புகளினால் தங்களின் குறுகிய அரசியல் நலன்களுக்கும் சுய விளம்பரத்திற்கும் பயன்படுத்துவது வேதனையான விடயம்.
இதனை மக்கள் புரிந்து கொண்டு இவ்வாறான நிகழ்வுகளை அறிவு சார்ந்து சிந்தித்து புத்தி சாதுரியமாக கையாள வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அதேபோன்று யுத்தம் நிறைவடைந்த சூழலில் ஆனையிறவு உப்பளத்தினை மீளச் செயற்படுத்துவதற்கான முயற்சிகளை அப்போது பாரம்பரிய சிறுகைத்தொழில் முயற்சி அமைச்சராக இருந்த எமது செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா முன்னெடுத்திருந்தார். அவரின் முயற்சியினால் வடக்கின் வசந்தம் செயற்திட்டத்தின் ஊடாக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. எனினும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆட்சி மாற்றத்தின் பின்னரே ஆனையிறவில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மாந்தை போன்ற பிரதேசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பதனிடப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பை ஆனையிறவிலேயே பதனிடுவதற்கான இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு வேலைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. எனினும் புதிதாக கொள்வனவு செய்யப்பட்ட இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் அதுவரையில் ஆனையிறவில் பதனிடல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த சில தினங்களாக ஆனையிறவு உப்பு உற்பத்தியில் ஈடுபடும் பணியாளர்கள் தமக்கு தொடர்ச்சியாக தொழில் வழங்கப்படுவதில்லை எனவும் அடிப்படை உரிமைகள் கவனத்தில் கொள்ளப்படுவதில்லை எனவும் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஆகவே உப்பை பதனிடுவதற்காக புதிதாக பொருத்தப்பட்ட பதனிடும் இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டமை வாரம் முழுவதும் உப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதற்கான சூழல் இருக்கின்ற போதிலும் பணியாளர்களின் வேலை நாட்கள் மட்டுப்படுத்தல் போன்ற செயற்பாடுகளின் பின்னணியில் உப்பு மாபியா செயற்படுகின்றதோ என்ற பாரிய சந்தேகம் உருவாகியுள்ள நிலையில் அவை தொடர்பாக உரிய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் கொழும்பு நாராயண்பிட கிரிமண்டல மாவத்தை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லோழுவ படுகாயமடைந்துள்ள நிலையில் அவரிடமிருந்து முக்கியமான ஆவணங்கள் சிலவற்றையும் துப்பாக்கிதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு அவரது வழக்கறிஞர் தினேஷ் தொடங்குடவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரீஸ் நாட்டில் பாரிய முதலீடு செய்துள்ளதாக சர்ச்சைக்குரிய கருத்தை துசித கெல்லொழுவ வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பாக கடந்த பதினைந்தாம் திகதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி ஆறு மணி நேரம் வாக்குமூலம் அளித்திருந்த நிலையில் ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறான அறிக்கைகளை வெளியிட்டதாக துசித கல்லோழுவ மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய அவரது சட்டத்தரணி அகலங்க உக்வத்த ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த நான்காம் திகதி முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் அவர் சிஐடியில் வாக்குமூலம் வழங்கிவிட்டு சென்றிருந்த நிலையில் தற்போது இனம் தெரியாத நபர்களால் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தனது வாக்கு வேட்டைக்காகவே கனடாவின் பிரம்டன் மேயர் இனவழிப்பு நினைவகத்தை அமைத்துள்ளார். அப்பகுதியில் அதிகளவான இலங்கை தமிழர்கள் வாழ்கின்றனர். தேர்தல் கால வாக்குறுதியை அவர் நிறைவேற்றியுள்ளார் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரம்டன் பகுதியில் இனவழிப்பு தொடர்பான நினைவகத்தை அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பமாகியுள்ளது. இதற்கு முன்னாள் வெளிவிவகார அமைச்சர்களாலும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கனடா வெளிவிவகார அமைச்சருக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எமது ஆட்சியிலும் இது விடயத்தில் மீண்டும் தலையிட்டோம், தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சித்தோம். எனினும் அந்நாட்டு சட்டத்தின் பிரகாரமே அதனை முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இனவழிப்பு வாரத்திற்கு எதிராக தடை உத்தரவு பெறுவதற்கு கனடாவில் உள்ள அமைப்பொன்று நீதிமன்றத்தை நாடியிருந்தாலும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த நினைவகம் அமைக்கப்பட்டது என கூறப்படுவது பிழையான கருத்தாகும். விடுதலை புலிகள் அமைப்பு கனடாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். எனவே வேறொரு அமைப்பின் பெயரில் தான் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதற்கு எதிராக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் எடுத்தோம். கனடாவின் புதிய அரசாங்கத்திடமும் தூதுவர் ஊடாக அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த நினைவகம் அமைப்பு தொடர்பில் இலங்கைக்கான கனேடிய தூதுவரை அழைத்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வீரவணக்க நிகழ்வொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பதினாறாம் ஆண்டு நினைவாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தென்னாப்பிரிக்காவின் டெர்பன் நகரில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. தலைவர் பிரபாகரனின் திருவுருவப் படத்தினை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டு நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அரங்கின் அகல் விளக்குகளில் பார்வையாளர்களும் பொதுமக்களும் மற்றும் பங்கேற்பாளர்களும் ஒளியேற்றியதுடன் மலரஞ்சலியும் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.